Cook With Comali யில இந்த வாரம் இன்டர்நேஷனல் ஸ்பெஷல், அதாவது வெளிநாட்டு சமையல் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. நம்ம கோமாளிகள்லாம் வந்து சிக்ஸ்டீஸ்ல இருக்கிற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் கெட்டப்ல வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, நம்பியாரு இந்த மாதிரியான கெட்டப்ல வந்திருக்கிறாப்ல. அதுலயும் நம்ம புகழ் வழக்கம் போல எம் ஆர் ராதா கெட்டப் போட்டாப்ல. அவருக்கு அந்த வாய்ஸ் வரும் அப்படிங்கறதுனாலயே அந்த கெட்டப்பை போட்டுட்டாப்ல. ஸோ அவரை வச்சு வந்து பாத்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி செட்ல ஒரு கண்டென்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எம் ஆர் ராதா எப்படி பேசுவாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு ஒரு கான்செப்டை கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரோட்டு ஓரமா படுத்து கிடக்கும் பொழுது உங்களோட ஃபேமிலி மேல காரை விட்டு ஏத்திடுறாங்க, உன்னைய தவிர மற்றவங்க எல்லாருமே இறந்துடுறாங்க, அப்ப நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொடுத்து நடிக்க சொல்லி இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம புகழ் வந்து எம் ஆர் ராதா கெட்டப்ல அவர் நடிச்சு அங்க இருக்கிற செட்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே அழுக விட்டுருக்கிற மாதிரி ப்ரோமோவுல காமிச்சிருக்கிறாங்க. Shabana முதல் கொண்டு Lakshmy Ramakrishnan முதல் கொண்டு எல்லாருமே கண் கலங்கி இருக்கிற மாதிரி நமக்கு காமிச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.